சுமார் ஆறுநூறு சமஸ்தானங்களை இணைத்து India வை கட்டமைத்த இந்தியாவின் இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேலுக்கு ஆறுநூறு அடி உயரத்தில் பிரம்மாண்ட சிலை அமைப்பதற்கான கல்வெட்டு நேற்று நாட்டப்பட்டது. குஜராத் மாநிலம் கவேடியா முதலமைச்சர் நரேந்திர மோடியும் பாஜக மூத்த தலைவர் அத்வானியும் இணைந்து இந்த அடிக்கலை நாட்டினர். அமெரிக்காவின் சுதந்திர தேவி சிலையே இதுவரை உலகின் மிகப்பெரிய சிலையாக இருக்கும் நிலையில் அதனை விட இரண்டு மடங்கு உயரத்தில் அமைக்கப்படும் Vallabhbhai Patel சிலை சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்படுகிறது. பகையாளிகளாக விமர்சிக்கப்படும் அத்வானியும் மோடியும் ஒன்றாக இணைந்து Vallabhbhai Patel சிலைக்கான அடிக்கலை நாட்டியது அரசியல் கட்சியினரிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. நிகழ்ச்சியில் பேசிய மோடி, Vallabhbhai Patel காங்கிரஸ் கட்சிக்காரர் என்பதால் தான் அவர் மத சார்பின்மையுடன் திகழ்ந்ததாக பிரதமர் பேசியதற்கு பதிலளித்தார். Vallabhbhai Patel கடைபிடித்தது போன்றுதான் மதசார்பின்மை இருக்க வேண்டும் என்றும் வாக்கு வங்கி மதசார்பின்மை கடைபிடிக்க கூடாது என்றும் மோடி தெரிவித்தார்.